தேமுதிகவுக்கு கடந்த கூட்டணி எப்ப ராஜ்யசபா சீட் உறுதி கொடுத்ததாகவும்
அதெல்லாம் உரிய நேரத்தில், அதாவது இந்த கூட்டணி கீட்டணி இதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம், புரியுதா?
இல்ல சார், ராஜ்யசபா சீட்டுங்க
அது யார் சொன்னால் நாங்கள் ஏதாவது சொன்னோமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். நாங்கள் ஏதாவது சொன்னோமா? யாரோ சொல்கிற கேள்வியில் எங்களை கேட்காதீங்க சார். நாங்கள் ஏதாவது வெளிப்பட்டணுமா? தேர்தல் அறிக்கை வந்ததில்லை, நாடாளுமன்ற தேர்தல் வந்ததில்லை, தேர்தலில் என்ன வெளியிட்டோம் என்ன வெளியிட்டோம் படித்து பாருங்க. அப்படி தான் நடந்துக்கும்.
சார், இப்ப தமிழக முதல்வரை அப்பா அப்பான்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு அழுத்துதல், அம்மா எப்படி அம்மா அம்மான்னு கூப்பிட்டோம் அந்த மாதிரி சொல்றாங்க.
நீங்களும் அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க.
அது எப்படி
சார், நாளைக்கு நடக்கிற சர்வ
இதையெல்லாம் கே கேட்டால் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
உங்க கருத்து சொல்லுங்க சார்.
இதை எப்படி சொல்கிறது தெரியல. அவர் ஒரு முதலமைச்சராக இருக்கார், ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்கார், அவரே உணர வேணும். எதை சொல்ல வேணும் எதை சொல்லக்கூடாதுன்னு அவரே உணர வேணும். அப்பா அப்பான்னு சொன்னால் பிரச்சனை வந்துடும் குடும்பத்தில்.
சார் இன்னொன்னு தேமுதிக
உண்மையாக தப்பாக ரைட்டாக சொல்லுங்க பார்க்கலாம். அது பிரச்சனை ஆகிருங்க, வேண்டாம்.
சார், தேமுதிகவுக்கு
நாளைக்கு நடக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக என்ன தீர்மானங்கள் சார் கொடுக்க போறாங்க?
அது எப்படி போய் இப்போ சொல்ல முடியும்? நாளைக்கு தானே தே நாளைக்கு தான் கூட்டம் போடுறாங்க. எ எங்களுடைய இன்னைக்கு சொல்லிட்டா நாளைக்கு என்ன வேலை எங்களுக்கு?
என்ன என்ன வருத்த வலியுறுத்த போறீங்க? இல்லை, என்ன வலியுறுத்த?
சார் நம்ம சார்பா யார் பங்கேற்காங்க
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய நிலைப்பாட்டை நாளை நடக்கின்ற அந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்படும்.
சார்? தேமுதிகவுக்கு கடந்த கூட்டணி எப்ப ராஜ்யசபா சீட் உறுதி கொடுத்ததாகவும்
அதெல்லாம் உரிய நேரத்தில், அதாவது இந்த கூட்டணி கீட்டணி இதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம், புரியுதா?
இல்ல சார், ராஜ்யசபா சீட்டுங்க
அது யார் சொன்னால் நாங்கள் ஏதாவது சொன்னோமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். நாங்கள் ஏதாவது சொன்னோமா? யாரோ சொல்கிற கேள்வியில் எங்களை கேட்காதீங்க சார். நாங்கள் ஏதாவது வெளிப்பட்டணுமா? தேர்தல் அறிக்கை வந்ததில்லை, நாடாளுமன்ற தேர்தல் வந்ததில்லை, தேர்தலில் என்ன வெளியிட்டோம் என்ன வெளியிட்டோம் படித்து பாருங்க. அப்படி தான் நடந்துக்கும்.
தமிழகத்துக்கான ஜிஎஸ்டி இன்னும் விடுவிக்காம இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் அவங்களுடைய தமிழகத்துக்கு வழங்கின ஜிஎஸ்டி
ஜிஎஸ்டியா?
அந்த இது கல்வி கல்வி கல்வி
பிடித்த பிரித்த வரியே அல்ல நம்மளுக்கு
அது வீதானே சொல்கிறாங்க. நமக்கு எப்படி தெரியும்? அரசாங்கத்திற்கு தான் தெரியும், அரசாங்கம் நடத்துறதுக்கு தான் தெரியும். ரெண்டாவது, நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கலைன்னா அதுக்கு அழுத்தம் கொடுக்குற இடம் பாராளுமன்றம். எப்போ பார்த்தாலும் முப்பத்தொம்பது இடத்துல ஜெயிச்சுட்டு முப்பத்தொம்பது இடத்துல முப்பத்தொம்பது ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? பூஜ்ஜியமால இருக்குது. நான் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் ஜெயித்தோம், புரியுதுங்களா? முப்பத்தி ஏழு நாடாளுமன்றம் நாங்கள் ஜெயித்தோம். காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த அன்றைய மத்திய அரசு நடைமுறைப்படுத்த காலதாமதம் செஞ்சது. அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்தோம். அப்படி எந்த அழுத்தத்தையும் கொடுக்குறாங்களே ஐயா?
வெளிநடப்பு பண்றாங்க.
ஏ வெளிநடப்பு பண்ணால் கொடுத்துருவாங்க. ஏங்க அழுத்தம் கொடுக்கல, நாடாளுமன்றத்தையே ஒத்தி வச்சோம்ல, கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ இவர்கள் அப்படியே அடிக்கிற மாதிரி அடிக்க வேணும். பாவம் பாசாங்கம் பண்ணுறது தான் இவருடைய வேலை. பயம். ஏன்னா இங்கே ஏதாவது அதை எதையும் என்ன இங்கே ரைடு விட்டுருவாங்களே.
அந்த பயம். மக்களுடைய பிரச்சனை எங்கே பேசணும்? நிதி வேணும்னா நாடாளுமன்றத்தில் பேசணும். நீட் தேர்வு ரத்து செய்யணும் நாடாளுமன்றத்தில் பேசணும். நாடாளுமன்றத்தில் பேசணும், நாடாளுமன்றத்தில் பேசணும். அப்போ தான் அங்கே தீர்வு கிடைக்கும். அதை விட்டுட்டு இங்கே மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவார். ஏதோ மத்திய அரசு எதுக்குற மாதிரி. மத்திய அரசு எந்த காலத்திலும் எதுக்க மாட்டாங்க. அவ்வளோ ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
சார், உங்களுடைய தேர்தல் அந்த பரப்புரை, இன்னொன்று அந்த சுற்றுப்பயணம் விவரம். இப்போ நீங்க ஊர் ஊரா போயிட்டு மக்களை சந்திக்கிற திட்டம் எப்ப தொடங்க போறீங்க? எப்பயில இருந்து அதுக்கான
இப்போ அது உங்களுக்கு தொடங்கும் போது உங்களுக்கு தெரிவிக்கப்படும். ஏன்னா இப்போ வந்து பட்ஜெட் கோட்டா அறிவிச்சிட்டாங்க. அடுத்து மானிய கோரிக்கை நடக்கும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு உரிய முறையில் தலைமை கழகம் வெளியிடும். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.
ஓகேவா?